ஜனவரி ஒன்பது மரங்களின் காதலன் பிறந்த தினம். இன்னைக்கு மாதிரியே வளர்ச்சிங்கிற பேர்ல காடுகள் அழிக்கப்படுறது எப்போதும் நடக்கிறது தான். அப்படி காடுகள் அழிக்கப்படும் போது அந்த காட்டுக்குள்ள காலங்காலமா வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் அதை அழிக்க விடாம தடுக்கிறதும் எப்பவும் நடக்கிறது தான். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய ரேணிங்கிற கிராமத்து பகுதியில காடுகள் அழிக்கிறதுக்காக புல்டோசர் போய் இறங்கினப்போ அந்த மரங்களை கட்டி பிடிச்சு ஆற தழுவி அங்க இருந்த கிராமத்து பெண்கள் அந்த மரத்தை காப்பாத்துனாங்க. அந்த பெண்களுடைய தைரியத்தையும் போராட்டத்தையும் பார்த்து அசந்து போன சுந்தர்லால் அதே போராட்டம் எல்லா இடங்களுக்கும் போய் சேரணும்னு முடிவு பண்ணார். அப்படி தொடங்கின அந்த போராட்டம் சிப்கோ அப்படின்னு ஒரு பெரிய மூவ்மெண்டாவே மாறிச்சு. அதுக்கு காரணம் சுந்தர்லால் பகுகுணா. மூணு வருஷம் ஐயாயிரம் கிலோமீட்டர் நடையா நடந்து அவர் செஞ்ச பிரச்சாரம்ங்கிறது அங்க இருந்த பழங்குடி கிராமங்களுக்கு மட்டும் இல்ல, அப்போ பிரதமரா இருந்த இந்திரா காந்தி காதுகளுக்கும் போய் சேர்ந்துச்சு. சுந்தர்லால கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. விளைவா மரங்களை இனிமே வெட்டவே கூடாதுன்னு உத்தரவு கொடுத்தாங்க. ஆனா அந்த உத்தரவுக்கான வேலிடிட்டிங்கிறது வெறும் பதினஞ்சு வருஷத்துக்கு தான் இந்தியாவுல இருந்துச்சு. ஒரு மலைவாழ் கிராமத்து பெண்களின் போராட்டத்தை ஒரு பெரும் இயக்கமா முன்னெடுத்து பல மலைக்காடுகளை காப்பாற்றிய சுந்தர்லால் பகுகுணா பிறந்த தினம் இன்று.